நடுவிலே நம்மை எத்தனையோ பேர் சிறப்பு பேச்சாளர்கள் இருந்தார்கள். ஆனால் தொல்காப்பியர் பேரவையை வாழ்த்த வேண்டும், நாங்கள் வளர வேண்டும் என்பதற்காக முத்தமிழ் சங்கம் மேட்டுப்பாளையத்திலே இருந்து வந்திருக்கின்ற முகமது அசன்பாவா ஐயா அவர்களை அழைக்கின்றோம். அசன்பாவா ஐயா அவர்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு. அகவை முதிர்ந்த தமிழறிஞர் விருது வாங்கியவர். அது விருது என்று சொல்லக்கூடாது, உதவி தொகைதான் என்று அரசு சொல்லுகிறது. இதில் ஒவ்வொருவரும் இந்த உதவித்தொகை பெறக்கூடியவர்கள் மாதந்தோறும் நாலாயிரம் ரூபாய் பெறுவதோடு அரசு பேருந்து எங்கெங்கு செல்கின்றதோ, எந்தெந்த ஊருக்கு செல்கின்றதோ அந்தந்த ஊர்களுக்கெல்லாம் இவர்களை இலவசமாக செல்லலாம். அந்த சமயத்திலே இவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார், நாங்க வயது முதிர்ந்தவர்கள், எங்களை பஸ் ஏறிட்டு போக சொல்றீங்க, நாங்க எப்படி போறது? இந்த கட்டண இந்த கட்டணமில்லா சலுகை என்பது எங்களுக்கு பயன்படாது. ஆகவே எங்களுக்கு உதவியாக உதவிக்கு ஒரு கூட ஒருவரை அனுப்ப வேண்டும், அவர்களுக்கும் இலவசமாக செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதுல நான் அகவை முதிர்ந்த தமிழறிஞர் அல்ல, அந்த விருது வாங்க தகுதியும் இல்லாதவன், பென்ஷன் வாங்குறதுனால. இருந்தாலும் நாங்கள் இருவரும் அந்த பெருமுயற்சி செய்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் சொல்லும் பொழுது கோவையில் கிடையாது என்றார்கள். உடனே சென்னையில் சென்று, சென்னையில் இது இருக்குது, அங்க இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜியோ வாங்கிட்டு வந்து இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அத்தனை அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களும் இலவசமாக இருவர் செல்கின்றார்கள் பேருந்திலே. அதற்கு தொல்காப்பிய பேரவையின் பங்கும் இருக்கிறது என்பதை நான் மகிழ்வோடு சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே அதற்காக மிக அகவை முதிர்ந்த தமிழறிஞருக்கு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இவர் பெற்றுவிட்டார். நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அரசினுடைய உதவியால் பல நூல்களை வெளியிட்டிருக்கிறார். இத்தகைய ஆற்றலுடைய தமிழுக்கு அரும்பணி ஆற்றுகின்ற அவர்கள் முத்தமிழ் சங்கம் என்று ஒரு அமைப்பினை நிறுவி அதன் மூலம் தமிழ் பணி ஆற்றுகின்ற அவர்கள் நம்முடைய அசன் பாபா, முகமது அசன் பாபா அவர்களை எங்களை வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ்.
தலைவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் எனது முதல்கண் கனிவான வணக்கத்தை பணிவுடன் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இலக்கியம் என்பது வெறும் எழுத்துக்களின் கூட்டமல்ல, சொல்லோவியங்களை சேர்த்து வைத்திருக்கும் கலை கூடமும் அல்ல. மனிதன் தன் காலத்தில் கண்ட வாழ்வின் இனியதொரு போராட்டத்தை உள்ளபடி எடுத்துக்காட்டி முன்னேறும் மனித சமுதாயம் என்ற கப்பல் கால பெருங்கடலிலே கண் தெரியாமல் சென்று துன்பம் என்ற பாறையிலே மோதி சுக்கு சுக்காகாமல் அதற்கு ஒளிகாட்டி வழிகாட்டு உயர்ந்த பெரும் கலங்கரை விளக்கம்தான் இலக்கியம். அத்தகைய இலக்கியத்தை தொல்காப்பிய தமிழ்ச்சங்கம் கடந்த தொண்ணூத்தி ஐந்து மாதங்களாக தொடர்ந்து இந்த பணியினை செய்து வருகின்றது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்கும் வாழ்த்துக்கும் உரியதாகும். அருமை நண்பர் காளியப்பன் அவர்கள் கடந்த தொண்ணூத்தி ஐந்து மாதங்களாக தொடர்ந்து இந்த மாதாந்திர நிகழ்வை நடத்தி வருகின்றார்கள். பள்ளி பாடத்திலே ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாவது தொல்காப்பியம் வைக்கப்பட்டுள்ளது. இங்கு தொல்காப்பியர் சிலை நிறுவப்பட்டு அரும்பாணி ஆற்றியிருக்கின்றார்கள். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே இவர் இயற்றிய தொல்காப்பிய பிள்ளை தமிழ் எம்ஏ பாடத்திட்டத்திலே சேர்க்கப்பட்டிருக்கின்றது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. தொல்காப்பிய பெயரிலே அரசு விருது வழங்க நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றோம். அத்தகைய நினைவூட்டுகளை தொல்காப்பியர் சங்கம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் இந்த நல்ல நேரத்திலே நான் வேண்டுகோளாக வைக்கின்றேன். அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவராக இருப்பதால் நானும் பல்வேறு கடிதங்கள் வாயிலாக தொல்காப்பியருடைய விருதுகள் அரசு வழங்க வேண்டும் என்று எழுதி கொண்டுதான் இருக்கின்றோம். எங்களுடைய அகவை முதிர்ந்த தமிழ் சங்கத்தின் மூலமாகவும் நாங்கள் மேலும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவோம். பாரதிதாசன், பாரதியார், திருவள்ளுவர் போன்றோருக்கு ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுவது போல தொல்காப்பியர் பெயரிலும் சிறப்பு விருது வழங்க வேண்டும் என்பது அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த கோரிக்கையை உங்கள் தொல்காப்பியர் தமிழ் சங்கத்தின் மூலமாகவும் நீங்கள் நினைவூட்டி கொண்டு வர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வேண்டுகோள் விட்டுவிட்டு அடுத்து எனது கவிதைக்கு நான் வருகின்றேன். கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பற்றி ஒரு கவிதை. அதற்கு முன்னதாக, எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான், எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான், அதனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு உண்டு என்று சொன்னவர் கவிஞர் கண்ணதாசன். காலத்தை வென்ற கண்ணதாசன். கண்ணதாசன் கவிதையின் ஏணி, ஏணி கொண்டு வானம் தொட்ட கவிஞன். நடக்கும் செயல் மட்டுமல்ல, நிற்பதும் மரங்களின் இலை உதிர்ந்த சருகுகளின் பாதம் அழுந்தி பரிசம் போட்டவன். மண்ணுக்கு பொன் ஆபரணம் சூட்டியவன். நிலவை ஆடை கட்டி பார்த்த உயர்ந்த கவிஞன். கவிதைக்கு சொந்தக்காரன். சொந்தக்காரன் பெண்ணை பார்த்து அவன் வடித்த கவிதை அருமை. பரமசிவன் கழுத்திலே இருக்கும் பாம்பு பேசி அதற்கு அறிவுரை வழங்கிய மாமனிதன்.
அவனுடைய எண்ணங்களினால் உயர்வதையும் தாழ்வதையும் நெற்றி பொட்டில் அடித்தவன். உன்னை அறிந்தார் உலகத்தில் போராட அறைகூவல் விட்ட தமிழ் புலவன், மாபெரும் சபைதனில் நடந்து காட்டிய கோமகன் அவன் பெற்ற தமிழ் அறிவை கவிதையாய் சமைத்தவன். காட்டு மீராண்டி தன்மை உள்ளவரையும் மிரட்டி பார்க்கும் புத்தன் அவன். தமிழ் தமிழ் சினிமாவிலே கண்ணதாசன் கால் தடப்பதிவுகள் இன்றைய பாடலாசிரியர்களுக்கு வழிகாட்டிய கவிஞனை வாழ்த்துவோம். ஆன்றோரும் சான்றோரும் கவிஞர்களும் அறிஞர் பெருமக்களும் கலைஞர்களும் பாராட்ட அரசவை கவிஞராக அரசை அலங்கரித்த கவிஞர். கடந்த நிகழ் வரும் காலங்களை கவி மூல மக்களுக்கு எடுத்துரைத்த மேதை. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே காசேதான் கடவுளப்பா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என சிந்தனை கவி தந்தாரே, சிறப்புடன் வாழ்ந்து மறைந்தாரே. காலம் உள்ளவரை மக்கள் மனத்திலே நீங்கா இடத்தை பிடித்தவர் இலக்கிய ஞானி கவிஞர் கண்ணதாசன். காலத்தை வென்றவர், மனித சமுதாயத்துக்கு வழிகாட்டும் ஒளி விளக்காய் கலங்கரை விளக்காய் திகழ்பவர். தன் கவியால் வாழும் இலக்கிய ஞானி காலத்தை வென்ற கண்ணதாசன் நமக்கு காலம் தந்த பரிசு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.